கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் ஸ்ரீ சாமி கார் சார்பாக டிசம்பர் தேதி துவங்கி நாட்கள் நடைபெறும் இதில் மற்றும் சொகுசு கார்கள் என நானூறுக்கும் மேற்பட்ட கார்கள் விற்பனைக்கென அணிவகுப்பு பயன்படுத்தப்பட்ட கார்கள் விற்பனையில் முன்னணி நிறுவனமான ஸ்ரீ சாமி கார்ஸ் நிறுவனத்தின் யூஸ்ட் கார் மேலா கோவையில் துவக்கம் கோவை காந்திபுரம் பகுதியில் கடந்த பல வருடங்களாகவே பயன்படுத்தப்பட்ட கார்களை விற்பனை செய்து வரும் ஸ்ரீ சாமி கார்ஸ் இந்நிறுவனம் குறைந்த விலை கொண்ட கார்கள் முதல் நவீன சொகுசு கார்கள் வரை விற்பனை செய்து வருகின்றனர் ஒவ்வொரு ஆண்டும் கார் மேலா என்னும் பயன்படுத்தப்பட்ட கார்களை விற்பனை செய்து ஸ்ரீ சாமி கார்ஸ் தனது பனிரண்டாவது எடிஷனாக கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள வெள்ளக்கிணறு பிரிவு பகுதியில் ஸ்ரீ லட்சுமி நாராயணா மகளில் மாபெரும் யூஸ்டு கார் மேளாவை துவங்கியுள்ளனர் சாமி கார்ஸ் நிறுவனத்தின் தலைவர் சந்தோஷ் தலைமையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்னை மொபைல்ஸ் நிர்வாக இயக்குநர் சம்சு அலி கலந்து கொண்டு கார்கள் விற்பனை கண்காட்சியை துவக்கி வைத்தார் முப்பதாம் தேதி வரை ஆறு நாட்கள் நடைபெற உள்ள இதில் முன்னணி நிறுவனங்களின் அனைத்து வகையான யூஸ்ட் கார்களும் விற்பனைக்கு அணிவகுத்துள்ளன நடுத்தர விலையுள்ள கார்கள் துவங்கி உயர்தர சொகுசு கார்கள் என சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட கார்கள் இங்கு விற்பனைக்கு காட்சிப்படுத்தி உள்ளதாகவும் சிறிய வகை பட்ஜெட் ரூபாய் இரண்டு லட்சம் கொண்ட கார்கள் முதல் ரூபாய் அறுபது லட்சம் விலை கொண்ட சொகுசு கார்கள் வரை வாடிக்கையாளர்கள் நேரில் வந்து தங்களுக்கு ஏதுவான கார்களை ஓட்டி பார்த்தும் சோதனை செய்தும் வாங்கிக் கொள்ளும் வகையில் இந்த மேளா நடைபெறுவதாக ஸ்ரீ சாமி கார்ஸ் நிறுவன தலைவர் சந்தோஷ் தெரிவித்தார் மேலும் இந்த மேளாவில் கார் வாங்க விருப்பமுள்ள வாடிக்கையாளர்கள் குறைந்த முன்பணம் வழங்கி பிரபல வங்கிகளில் கடனுதவி பெற பதினைந்துக்கும் அதிகமான வங்கி நிறுவன சேவைகள் அளிக்கும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் அனைத்து கார்களும் ஷோரூம் தரத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள இந்த கார் மேளா தினசரி காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறுகிறது கார் தேவைகள் உள்ள வாடிக்கையாளர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி குறைந்த கட்டணத்தில் தரமான கார்களை இந்த மேளாவில் வாங்கி செல்லலாம் என்றும் அவர் கூறினார் மேலா துவக்க நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட கார் வியாபாரிகள் நல சங்கம் அனைவருக்கும் காலை வணக்கம் இந்த சாமிகார் சார்பாக சாமி உரிமை உரிமையாளர் சந்தோஷ்குமார் பேசுறேன் இந்த மேளா வந்து பன்னெண்டாவது மேளா நாங்க நடத்துகிறோங்க இந்த மேளாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டால் எல்லா வெஹிக்கிள்ஸும் வெரிஃபை பண்ண வெஹிக்கிள்ஸு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இங்கே வந்துச்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம் கஸ்டமர் என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் இந்த கஸ்டமருக்கு தேவையான லோன்ஸ் நைன்டி பர்சன்ட்ஸ் வரைக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க டாக்குமெண்ட்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும் இது வந்து நாங்கள் பன்னெண்டு மேலாவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணியிருக்கோம் மேலாவை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்துலேயும் எந்த இதுலேயும் கஸ்டமர் பாதித்ததாக சரித்திரமே இல்லை இது போல் இன்னும் பல மேலாவுக்குள்ள கஸ்டமருக்காகவே பண்ணுறோம் மே எ வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பிள்ளை ரோட்டில் இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணா கல்யாண மண்டபத்தில் நடக்குதுங்க இந்த மேலா வந்து சிக்ஸ் டேஸ் நடத்துகிறோம் டுவெண்ட்டி ஃபிஃப்த்லேருந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் நடத்துகிறோம் இந்த தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் இந்த மேலாவை நடத்தலான் இருக்காங்க அது பட்ஜெட் கார்ஸ்னு பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் கார்ஸ் இருக்கு இந்த டூ லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் உண்டான கார்ஸ் எல்லாத்துக்குமே லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க நீங்கள் அதை பற்றி இதே பார்க்க வேண்டியது இருக்காது நம்ம எல்லா பிராண்டுமே மாருதி கார்லேருந்து நீங்கள் பிஎம்டபிள்யூ பென்ஸ் ஆடி வரைக்கும் எல்லா ப்ராண்டட் கார்ஸுமே நம்ம விட்டு இருக்குங்க கார் கொண்டு கூட அந்த பழைய காரை கொடுத்துட்டு நீங்கள் வேற கார் நல்ல கார் நமக்கு விட்டுருக்கிறது நீங்கள் பக்காவான கார் நீங்கள் எடுத்துக்கலாங்க வந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்குங்க டாக்குமெண்டேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பேப்பர்ஸ் பார்த்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட ஃபண்டிங் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க இந்த மேலால மினிமம் எங்களுக்கு ஒரு நூறு சேல்ஸ் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இது வரைக்கும் எல்லா மேலாலேயும் நாங்கள் எழுபது எண்பது பண்ணியிருக்கோம் இந்த மேலால ஒரு நூறு சேல்ஸ் வரைக்கும் நாங்கள் வரும் எதிர்பார்க்கறோம் என்கொயரி ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க வரவேற்புகள் நிறைய எங்களுக்கு இருக்குங்க நாங்கள் எந்த டைம் எந்த நேரம் எதுக்கு கூப்பிட்டாலும் நாங்கள் நோ சொல்லவே மாட்டோம் எல்லா விதத்துலேயும் சர்வீஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம் அந்த சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டா இருக்குங்க எல்லாருக்கும் வணக்கம் நான் சென்னை மொபைல் சம்ஸ் பேசுகிறேன் சந்தோஷ் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அதுவும் பார்த்தாம ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு செகண்ட் காரு இதெல்லாமே வந்து பர்ஃபெக்டான கார் தான் வாங்குவோம் அப்படி அது விற்பா அப்படி வித்து ஃபுல் சப்போர்ட்டிங் வித்ததுக்கப்புறமும் நல்ல சப்போர்ட் பண்ணி கொடுப்பா அப்படி ஸோ என்னோடய எல்லா காருமே நான் இங்கே தான் வாங்கியிருக்கேன் உங்கள்கிட்ட தான் வாங்கியிருக்கேன் நல்ல விதமான சப்போர்ட் கொடுப்பா அப்படி அது போக இப்போ மேலான்னு சொல்லி போட்டிருக்கு அப்படி கிட்டத்தட்ட ஒரு நானூறு கார் பக்கத்தில் பண்ணது இங்கே இறக்கி வச்சுருக்காங்க இது வரைக்கும் கோயம்புத்தூரில் யாரும் இந்த மாதிரி பண்ணதில்லை இவர் எதையுமே வித்தியாசமாக செய்யணும்னு தான் நினப்பா அப்படி ஸோ அந்த வகையில் வந்து பேஸிலருந்து ஹையர் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷனும் எல்லா விதமான ப்ராண்டும் இங்கே ஒரு இடத்துல வந்து பார்க்க முடியும் யார் யாரோட கனவெல்லாம் இருக்குதோ அந்த கனவை வந்து நினைவாக்க முடியும் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வாங்கிக்கிற முடியும் நீங்கள் இந்த மேலா வந்து தயவுசெய்து கோயம்புத்தூர் மக்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது சாமி காரஸுக்கு வாங்க விதவிதமான காரை கொடுத்து நீங்கள் உங்கள்கிட்ட பழைய கார் இருந்தாலும் கொடுத்துட்டு புது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் புது மாடல் நிறைய மாடல் பிடிச்ச மாடல் நீங்கள் வாங்கிட்டு போங்க என்னோடய வாழ்த்துக்கள் ஸ்ரீ சாமி கார் சார்பில் சேல்ஸ் செக்ரட்டரி இருக்கேன் கோயம்புத்தூர் கார் ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் செக்ரட்டரிங்க இது வந்து ஆக்சுவலாக பன்னெண்டாவது மேளா இந்த மேலா எதனால் போடுறோன்னா எங்ககிட்டே இப்போ சாமிகார்ஸ்லேயே பார்த்தா நாங்கள் அறுபது வண்டி எப்போவுமே வச்சுருப்போம் இந்த அறுபதையும் தாண்டி இன்றைக்கி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வெஹிக்கிள் வருது மக்களோட பட்ஜெட்டுக்கு தேற்ப அவங்க ஏற்ப பா இப்போ வருஷமான வாங்கட்டுங்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம் டூ லேக்ஸ்லேயும் கார் கேட்பாங்க சிக்ஸ்டி லேக்ஸ்லேயும் எல்லா வண்டிகளையுமே இங்கே நெக்டி விட்டு நைன்ட்டி பர்சன்ட் லோன் கொடுக்குறோம் லோனை பொறுத்தவரையிலே ஏயு பேங்க்கு கோடாக் மகேந்திரா மற்றும் பி கார் நிறுவனத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட பதினஞ்சு லீடிங் பேங்க்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க இந்த வாகனங்களை பொறுத்தவரையும் நாங்கள் கம்ப்ளீட்டாக வாடி அப்புறம் வெஹிக்கிள் டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணி தான் கொடுக்குறோம் எதாவது ஃபால்ட் இருந்தாலும் அதை ரிப்பேர் பண்ணியிருக்கான்னு பார்த்து தான் நாங்கள் வண்டிகளை கொடுக்குறோங்க